முட்டு விட்ட முள்ள
மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கீழி வெக்கப்பட்டு சொக்கி நிக்கிது.
இந்த அள்ளி தண்டு என்னத்துக்கு
என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்கிது.
அடி வள்ளி பொண்ணு நான் இருக்க என்ன அந்த நாளை எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொள்ளு கணக்கு.
என்ன உனக்கு மொட்டு விட்ட முள்ள கோடி
மச்சந்தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிக்கிது.
இந்த அள்ளி தண்டு என்னத்துக்கு
என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்கிது. பூங்கேலி போதுமடி
அழகே மாங்க தெங்கு மாசமடி அடி பூங்கேலி போதுமடி மாங்க திங்கும் மாசமடி.
அடி பெண்ணே வயிறு வரும் முன்னே நீ சுமந்து தள்ளாட வேணுமடி. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை,
நான் யார பேச
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை,
யார பார்த்து நானும் பேச
அலப்பாயிர வாலிப மனசு
ஆசை வயசு.
மொட்டை விட்ட முள்ளக்கோடி
மச்சந்தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிற்கிறது.
இந்த அள்ளித்தண்டு என்னத்துக்கு இன்னும் கொஞ்சம் தத்தளிக்குது.
ஏ வீட்டு தோழி அடி பறந்து வந்து ஓ வீட்டில் ஆடுமடி.
ஏ வீட்டு தோழி அடி பறந்து வந்து உன் வீட்டில் ஆடுமடி.
அந்த சுட்டி வளரும் தங்க கட்டி என் மடி சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவு வந்த பூசும் பார்த்து புட்டா கண்ணு கூசும். ரோசா பூவு வந்த பூசும்
யார பார்த்து நானும் பேச
கிளி ஒண்ணு பிறக்கும்.
பூவாசிரிப்பு
மொட்டு விட்ட முள்ள
கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிற்குது.
இந்த அள்ளித்தண்டு என்னத்துக்கு
என்னை கொல்ல வைக்க நிற்குது. மொட்டை விட்ட முள்ள தேடி
மச்சான் தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிற்குது.
இந்த அள்ளித்தண்டு என்னத்துக்கு என்னை கொஞ்சம் தத்தளிக்குது.
அம்மா வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம்.
மங்களமாக இருப்பாயம்மா. பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் நமது ஆறுமுகம் அண்ணன் நாரதர், ஆதி நாராயணன், முத்தப்பா நாரதர், அபிராமி, சிவரஞ்சனி, அம்சபிரியா, ஹரிகரன், சண்முகராஜா, சூர்யா இவர்கள் ரசிகர் மன்றத்தின் சார்பாக பக்கவாத்திய கலைக்குழுவுக்கும் எனக்கும் ரூபாய் நமது ஸ்ரீ ராமஜெயம் MLR பழக்கடை 305 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். எனது அன்பு உள்ளங்களுக்கும் அத்தனை பேரன்பிற்கு மரியாதைக்குரிய இவர்களெல்லாம் நாடக உலகின் சாம்பவான்கள். அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கின்ற எனது அன்பு அண்ணன் ஜெய ரவிச்சந்திரனும் இந்த நாடகத்திலே ஒரு ஜாம்பவான். இந்த மறைந்த மாமேதைகள் சார்பாக இவங்கெல்லாம் இந்த அபிராமி, சிவரஞ்சனி, அம்சப்பிரியா அவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த 3 பேரை நினைவுபடுத்திய பேரன்பிற்கு மரியாதைக்குரிய MLR பழக்கடை ஸ்ரீ ராமஜெயம் அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் வந்திருக்கின்ற சகல நடிகர்கள் சார்பிலும் நமது காஞ்சிரங்குளம் கிராமத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி. கலை உலகத்தை பெருமைப்படுத்தி பேசிய நமது ரசிகர் மன்றத்தை சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி என்று வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி. மங்களமாக இருப்பாய்மா.
தப்பு இது ஏத்தப்பு தப்பு இதை ஏத்துங்க.
நீ வாட்ட குட்டி அணையில ஏத்திட்டாத வாலி ஏத்து. அப்பா நம்மளை காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
காவலை மட்டும்தான் பார்க்கணும், நீ மத்தவளை பார்த்து தெரியக்கூடாது, சரியா?
நான் காதல் பார்ப்பேன்.
எனக்கு என்ன வேணும்?
உங்க தோழி
எனக்கு நாத்துனா.
ஆமா,
நானா நாத்தினார் எப்படி வரும்?
எப்படி வந்துச்சு?
நான் ஏத்துனாரு, இந்த புள்ள உனக்கு நாத்தினார்.
என்னத்தை ஏத்துனா?
என்னத்தை ஏத்துனாரு?
என்ன ஏத்துனா?
கழுத்துல தாலி.
தாலியை நீங்க ஏத்துனா எனக்கு நாத்துனா.
நாத்தனார்
அப்படியாகட்டும், நான் வந்து போக வேண்டும்.
போகணும்.
அண்ணா, என்னைக்கு ஆடாத ஆட்டம் இன்னைக்கு ஆட்டம் கட்டி ஆடணும்.
ஆஹா, ஆடணும்.
அது உங்களோட சேர்ந்ததுனால சிறப்பா இருக்கணும்.
ஏமா இடத்துக்கு தலை இல்லாம வாழ ஆடக்கூடாது.
ஏன் பார்த்துட்டே இருக்கிறா? போலாமா?
போலாம் சிற்குன்னு போலாம்.
சுள்ளுன்னு சுருக்குன்னு போலாமா? அப்படிங்க. எது காண வந்த காட்சி என்ன? வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
ஓடி வந்த மேகம் என்ன வெள்ளி நிலவே,
நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நினைக்க நினைக்க சொல்ல வந்த வேறிடம் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட வேதனை என்ன? நினைக்க நினைக்க சொல்ல வந்த வேறிடம் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட வேதனை என்ன?
உன் மோகனினை மறந்தவனே வெள்ளி நிலாவே, உன் மோகத்திலே கலந்தவனே வெள்ளி நிலாவே. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. காதல் என்று சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணே
உள்ள உனக்கு என்று நாணமில்லையா?
காதல் என்று சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணே உள்ள உனக்கு என்று நாணமில்லையா? உன் மோகனிலை மறந்தவரே வெள்ளி நிலாவே, உன் மோகத்திலே கலந்தவரே வெள்ளி நிலாவே. காண காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த மேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
நிலவை காணா, ஏமா நிலவே காண எங்க போச்சு?
நமது காஞ்சிபுரம் உலகத்திற்கு வருகை தந்திருக்கின்ற திருப்புவனம் சரகத்தைச் சேர்ந்த காவல்துறை அன்பு உள்ளங்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காவல்துறையைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருப்புவனம் காவல்துறை எஸ்ஐ ஐயா அவர்களுக்கு இந்த ஐந்தாவது பிரார்த்தனை நாடகத்திற்கு தலைமை ஏற்கக்கூடிய இந்த வாய்ப்பை நல்கிய அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த பொன்னாடை பொறுத்து.
ஏமா சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், ஏதாவது விளையாடலாம், பாட வேண்டும்.
அண்ணா அந்த மயிலை போல நாமும் ஆட வேண்டும், அந்த குயிலை போல நாமும் பாட வேண்டும். என்றைக்கும் இல்லாத ஆசை அந்த வரத்தை பார்.
ஆசை
இது மாதிரி நந்தவனம் பார்த்திருக்கீங்களா?
பார்த்ததே இல்லை. நான் பார்த்திருக்கேன்.
அந்த குயில்கள் பாடுவதும் அந்த மயில்கள் ஆடுவதும் துள்ளி குதித்து குதித்து ஓடுவதும்
ஆஹா, ஓஹோ, அந்த மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் டொக்கு போடுவது,
டேய்,
டக் டக் என்று ஓசையிடுவது.
உனக்கு அடிச்ச என்ன பிடிக்குமா? பிடிச்சது உங்களுக்கு அடிச்ச என்ன பிடிக்குமா?
மனசுக்கு துருத்தியா இருக்குமா?
பிடிச்ச என்ன பிடிக்குமா?
எனக்கு அடிச்சு விளையாடுறது முடிக்கும், பிடிச்சி விளையாடுறது முடிக்கும்.
அப்படியா?
இன்னொரு விளையாட்டு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சுக்கிட்டே அடிக்கிறது.
எப்படி? அது என்ன ரெண்டு கட்ட வேலை?
என்ன ரெண்டு கட்ட வேலை?
எனக்கு பிடிக்காது.
பிடிச்சுக்கிட்டே அடிக்கிறது தான் IPL cricket.
ஆஹா, அப்படியா?
ஆமா, பேட்டை பிடிச்சிக்கிட்டு அடிப்பாரு பாருங்க, சிக்ஸர்.
ஆஹா, என்ன என்ன விளையாட்டு?
இன்னொன்னு இருக்கு ஒரு விளையாட்டு, அப்பா அம்மா விளையாட்டு.
ஏய், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
ரொம்ப பிடிக்கும். இல்லம்மா, இந்த பிள்ளை அப்பா நான் அம்மா
ஆ,
மாத்தி வச்சுக்கிறோம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு. பிள்ளைதான் தொட்டி தங்கச்சி,
ஐயா,
கள்ள புருஷன் சரவணே.
அண்ணா, அந்த வேலை நம்மளுக்கு வேணாம்.
சரி,
சரியா? நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
வந்த வேலையை பார்ப்போம்.
அப்படிங்க. பாட்டொன்று கேட்டே பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவை முகத்தை பார்த்த ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவை முகத்தை பார்த்த ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பூவந்த கண்டே துயில்வதை கண்டேன், குழலாய் அளிக்கவில்லை, குழலாய் அளிக்கவில்லை, குழலாய் அளிக்கவில்லை. ஏதொன்று கண்டே எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை. குணமும் அறிவும் நிறைந்தவர் எல்லாம் நான் அதை சொல்லவில்லை, நான் அதை சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது பாடிய பையன் உள்ளமல் அந்தது நாடகம் போல் தூது நடந்தது காதலர் கண்ணாலே. பாவை முகத்தை பார்த்த ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை.
நீங்கள் சேர்ந்து ஆடுங்கம்மா.
நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார், சிரித்தார் பேசவில்லை, சிரித்தார் பேசவில்லை, சிரித்தார் பேசவில்லை. அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தே காணவில்லை, சிரித்தே காணவில்லை. இருவர் மனமும் மயங்கியதாலே நான் அதை சொல்லவில்லை, நான் அதை சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது பாடிய பையன் உள்ளமல் அந்தது நாடகம் போல் தூது நடந்தது காதல கண்ணாலே. பாவை முகத்தை பார்த்த ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை,
பாவை முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பாடவில்லை.
ஆமாமா, ஆரியம் கூத்தானால் காரியத்துல கண்ணா இருக்கும்.
காரியத்துல கண்டா இருக்கணும். அதனால அப்பா ஆளோட சோப்பாடு பறவை வர சொன்னாரு.
கரெக்டா சொல்லிட்டாரு.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குழுங்குதம்மா தன்னாலே.
குருகுருத்த வந்திருந்தோ பறக்குதடி தன்னான் தந்தான தன தந்தான.